மை கோளாறினால் அவதிப்படாதவர்கள் இல்லை எனவே கூறலாம் கடைசியாக நாம் குடும்பமாக சீக்கிரம் உருங்கிய நேரம் எப்போது என நீங்கள் யோசித்து ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் பத்து வருடத்திற்கு முன் எட்டு மணிக்கு இரவு உணவு சாப்பிட்டு விட்டு ஒன்பது மணிக்கு விளக்கை ஆஃப் செய்துவிட்டு தூங்கியதுதான் வழக்கமாக இருந்தது ஆனால் இன்று பல வீடுகளில் அம்மா அப்பா வீட்டிற்கு வருவதே எட்டு மணி முதல் பத்து மணிக்கு தான் குறைக்கு ஸ்மார்ட் போன் ஸ்மார்ட் டிவிகள் வேறு இருபத்தி நான்கு மணி நேரமும் மொபைல் மற்றும் இணையதளத்தில் அதிகமாக நேரம் செலவிடுவது பொழுதுபோக்காக இருப்பினும் வேலையாக இருப்பினும் கணினி முன்பே அமர்ந்திருப்பது உறக்கத்தை வலுவாக கிடைக்கிறது இதற்கு கண்டிப்பாக தூக்க மாத்திரைகள் நிரந்தர பயனளிக்காது நல்ல உறக்கம் என்பது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது உறக்கம் சீர்கேட்டு போனால் மனநலம் சீர்கேடும் மனநலம் பாதிப்பது உங்கள் வேலை உறவு என உங்கள் அன்றாட வாழ்க்கையின் எல்லா விஷயங்களிலும் பெரும் தாக்கத்தை உண்டாக்கும் இதற்கான நல்ல உறக்கத்தை பெறுவதற்கான தீர்வு உங்கள் சமையல் அறையிலேயே இருக்கிறது ஆம் தினமும் உறங்கு செல்வதற்கு முன்னர் உங்கள் தலையணிக்கு கீழ் ஒரு பூண்டு பள்ளை வைத்து விட்டு விளங்குங்கள் பூண்டின் லேசான உஷ்ணம் மற்றும் மூலிகை நறுமணம் மூலிகின் செயல்பாட்டை ஊக்குவித்து தூக்கமின்மை கோளாறை சரி செய்ய உதவுகிறது பூண்டு ஒரு சிறந்த மூலிகை உணவு பொருள் உங்கள் அன்றாட உணவில் தினமும் சிறிதளவு பூண்டு சேர்த்துக்கொள்வது ஆரோக்கியத்தை மேலும் கவைக்கும் பூண்டு சளி தொல்லை தமணிகளில் ஏற்பட்டிருக்கும் தடைகள் அடைப்புகள் கல்லீரல் நலம் மற்றும் நோய் எதிர்ப்பு என பல நன்மைகள் புரிந்து உதவுகிறது பூண்டு சளி தொல்லை தவணிகளில் ஏற்பட்டிருக்கும் தடைகள் அடைப்புகள் கல்லீரல் நலன் மற்றும் நோய் எதிர்ப்பு என பல நன்மைகள் உதவுகிறது நல்ல உறக்கம் தருவது மட்டுமின்றி முடி முடிவுறுதல் மற்றும் ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் கோளாறுகளுக்கும் பூண்டு ஒரு சிறந்த நிவாரணையாக திகழ்கிறது விதவிதமான தமிழ் வீடியோக்களை கண்டு ரசிக்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்